ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இயல் 2இல் இருக்கக்கூடிய நால்வகை குறுக்கங்களை நம்ம பார்க்க போகிறோம். நால்வகை குறுக்கங்கள் அப்படின்னா என்ன இங்கே சொல்லியிருக்காங்கன்னா, சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதில் நால்வகை குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதை தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். அதாவது குறுக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மாத்திரை அளவு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சொல்ல, ஒரு எழுத்தை வந்து இப்போ என்ன பார்த்தோம், குறிலுக்கு வந்து மாத்திரை அளவு 1, நெடிலுக்கு 2, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரைன்னு படித்தோம் இல்லையா? இதற்கான மாத்திரை அளவிலிருந்து சில எழுத்துக்கள் வந்து குறுகி ஒலிக்குது. ஒவ்வொரு எழுத்தும் அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உரிய கால அளவு ஒலிப்பதற்கு உரிய கால அளவு உண்டு, இதை மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடத்துலும் அதே மாத்திரையில் ஒலிக்காது, முழுமையாக ஒலிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ குறில்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, நெடில்னா 2ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக ஒலிக்காது. சில எழுத்துக்கள் சில இடங்களில் வந்து கால அளவை விட குறைவாக ஒலிக்கும். இந்த மாதிரி குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்களை தான் நம்ம குறுக்கங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி குறைந்து ஒலிக்கின்ற எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம், குறுக்கங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஐகார குறுக்கம், ஐ, கை, பை என இந்த மாதிரி ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் என்னது 2 மாத்திரை. இதெல்லாமே நெடில் எழுத்து உங்களுக்கு தெரியும். ஐன்னு வந்தாலே உயிரெழுத்துக்களை வந்து 2ஆக பிரிச்சிருக்கோம். அதில் வந்து 5 குறில் 7 நெடில் போன வகுப்பில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? 6ஆம் வகுப்புலேயே இதை படிச்சிட்டோம் நம்ம. இப்போ ஐங்கிறது நெடில், அப்போது 2 மாத்திரை. இதுக்கு எல்லாமே தனக்குரிய 2 மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்குது. ஆனால் இங்கே ஒரு 3 வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். வையம், சமையல், பறவை. இதில் வந்து வைங்கிறது முதலிலும், மைங்கிறது இடையிலும், வைங்கிறது லாஸ்ட்லேயும் வருது, இறுதியிலும் வருது. இந்த மாதிரி வரும்பொழுது 2 மாத்திரையிலேருந்து என்ன செய்யுது, குறைந்து ஒலிக்குது. இந்த மாதிரி இடங்களில் ஐகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் வந்து ஐகார குறுக்கம். ஆக்சுவலி நெடில் வந்து 2 ரெண்டாக இருக்கிறது என்ன செய்யுது, ஐகார குறுக்கத்தில் பொறுத்த வரைக்கும் முதல், இடை, கடை இது எல்லாத்துலேயுமே குறைந்து ஒலிக்குது. அப்போ ரெண்டுலேருந்து குறைந்து எங்கெங்கே ஒலிக்குது அப்படின்னா சொல்லில் இந்த லைனை நல்லா அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஃபஸ்ட்டு வரும்போது 1.5 மாத்திரை, சொல்லில் இடையிலும் இறுதியிலும் வரும்போது 1 மாத்திரை. அப்போ நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ஃபஸ்ட்டில் வந்தால் 1.5, நெக்ஸ்ட்டு 1 1, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐகார குறுக்கம்னா 1.5 1 1. சொல்லில் ஃபஸ்ட்டில் வரும்போது 1.5 மாத்திரை, இடையிலும் இறுதியிலும் வரும்பொழுது 1 மாத்திரை. ஒரு மாத்திரையாக என்ன செய்யுது, ஐகார குறுக்கம் ஒலிக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஔகார குறுக்கம். ஔ ஔகார குறுக்கம். இது ஔங்கிறது என்னது? நெடில் எழுத்து, 2 மாத்திரை அப்படின்னு காமனாக நம்ம படித்தோம். இப்போது ஔ வௌ இந்த ஔகார எழுத்து தனித்து வர இடங்களிலிருந்து தனக்குரிய 2 மாத்திரை அளவில் என்ன செய்யாது? முழுமையாக ஒலிக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சொற்களை பாருங்கள், ஔவையார், வவ்வால், அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள். ஔகாரம் சொல்லில் இடையிலும் இறுதியிலும் வராது. ரொம்ப நல்லதாக போச்சு. ஔகாரம் என்ன செய்யாது? சொல்லில் இடையிலும் இறுதியிலும் வராது. ஐகார குறுக்கம் முதல், கடை, இறுதி 3 நிலைகளிலும் வருது. அதில் 1.5, 1, 1 அந்த மாதிரி மாத்திரை அளவில் ஒலிக்குது. இங்கே சொல் ஔகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டில் மட்டும்தான் வரும், ஆல்வேஸ் ஃபஸ்ட்டு. இடையிலும் இறுதியிலும் என்ன செய்யாது? வராது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஔ வவ்வுன்னு வருது இல்லையா, முதலில் வரும்பொழுது 2 மாத்திரையிலேருந்து குறைந்து 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. ஐகார குறுக்கம் ஃபஸ்ட்டு வந்தால் 1.5, நடுவில் வந்தால் ஒரு மாத்திரை, இறுதியில் வந்தால் ஒரு மாத்திரை. அதே போல் ஔகார குறுக்கம் என்ன செய்யுது? ஃபஸ்ட்டில் மட்டும்தான் வரும். அப்போது அதுக்கு 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 வகை குறுக்கத்தில் மூன்றாவது குறுக்கம் என்ன குறுக்கம்? மகர குறுக்கம். மகர குறுக்கம் அதில் ஒரு சொல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அம்மா, பாடம் படித்தான். இந்த சொற்களில் இருக்கிற மகர மெய்யெழுத்தை பார்க்க சொல்கிறாங்க. என்ன எழுத்து? மகர. மகர மெய்யெழுத்து என்னது? இம். இம்முங்கிறது என்னது? மகர மெய்யெழுத்து. அம்மா, பாடம், இதில் இம்முங்கிறது மகர மெய்யெழுத்து. மெய்யெழுத்துனாலே அரை மாத்திரை நமக்கு தெரியும். தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. மகர மெய்யெழுத்தானது என்ன செய்யுது? இந்த மாதிரி இடத்துல தனக்குரிய மாத்திரை அளவில் ஃபுல்லாக எப்பொழுதும் போல் ஒலிக்கிறது. So no problem. இதில் எக்ஸப்ஷனல் என்ன கேஸ் அப்படின்னா, வலம் வந்தான் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல இம் வருது இல்லையா, வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால், என்ன எழுத்து? வகர எழுத்து வருவதால். இம்முக்கு பக்கத்தில் வான் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி வந்தாலே தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து என்னவாகுது? கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. அரையாக இருக்கிறது என்னவாகுது? கால் மாத்திரை அளவாக ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு ரீகேப் பார்ப்போம். ஐகார குறுக்கத்தில் இந்த மாதிரி தனித்து வரும்பொழுது ஐ கை பைன்னு தனித்து ஐகார எழுத்து வரும்பொழுது முழுமையாக ஒலிக்குது தனக்குரிய 2 மாத்திரையில். இதே மாதிரி முதல்ல வரும்பொழுது ஒரு வேர்டோட முதல்ல வரும்போது 1.5 மாத்திரையாகவும், இடையில் வரும்போது ஒரு மாத்திரையாகவும், கடையில் வரும்பொழுது லாஸ்ட்டில் வரும்பொழுது ஒரு மாத்திரையாகவும் குறுகி ஒலிக்கிறது தான் ஐகார குறுக்கம். ஔகார குறுக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எப்பொழுதும் ஃபஸ்ட்டில் மட்டும்தான் வரும், மிடில்லையும் லாஸ்ட்லேயும் வராது. தனக்குரிய 2 மாத்திரையிலிருந்து எத்தனை மாத்திரையாக அது ஒலிக்கிறது? 1.5 குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கிறது. ஔகார குறுக்கம் எதா ஃபஸ்ட், இது ஏன் இங்கே 1 போட்டிருக்கேன்னா ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஒன்றரை மாத்திரையாக மட்டும் ஒலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மகர குறுக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெய்யெழுத்து மகரமானது எப்பொழுதும் அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதே வகர எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கால் மாத்திரையாக தன்னுடைய ஒலிக்கிற அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்தது கண்டினியூ பண்ணுறாங்க. போலும் என்னும் சொல்லை போன் என்றும் மருளும் என்னும் சொல்லை மருண் என்றும் செய்யுளின் ஓசை சீர்மைக்காக பயன்படுத்தினர். ஓசைக்காக என்ன செய்கிறாங்க? போலும் அதை வந்து போன் அப்படின்னு சொல்கிறாங்க. போலும் அப்படிங்கிறத வந்து என்னன்னு சொல்கிறாங்க? போன் அப்படின்னு செய்யுளுக்காக. அதை மாதிரி மருளும்க்கு மருண் அப்படின்னு சொல்கிறாங்க ஓசைக்காக. இதில் வந்து மகரமெய்யானது, மகரமெய் என்னது? இம், இன், இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம் எனப்படும். அதே கண்டினியூவேஷன் தான். இங்கே வ பார்த்தோம், வகர எழுத்து பார்த்தோம். நெக்ஸ்ட் இங்கே என்ன பார்த்தோம்? வகர எழுத்து வருவதால் அதை மெய்யெழுத்தை தொடர்ந்து வகர எழுத்து வந்ததுன்னா மாத்திரை குறைந்து காணப்படும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மகர மெய்யானது இன் இன் இந்த மாதிரி ரெண்டு இன், ரெண்டு சுழி இன் இருக்கு இல்லையா? இன் இன் நாவை மடித்து சொல்லணும் இல்லையா? மிடில் பார்ட்டில் இந்த இன் ஓசை வரும். இந்த இந்து வந்து நுனி நாவானது மேல்வாய்ப்பல் அந்த அந்த இது ஸ்டேஜஸை பார்த்தோம். இதில் வந்து 3 சுழி இன்னு, இது நடுவில் இன்னு, இந்த இன் சொன்னோம். அப்போது இந்த ரெண்டு இன்னும் வந்ததுன்னா என்னது? தனக்குரிய அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஆயுத குறுக்கம். அஃது எஃது ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை நம்ம படித்தோம், முழுமையாக ஒலிக்குது. இந்த மாதிரி நார்மலாக வந்துச்சுன்னா முழுமையாக, நார்மலாக அஃது எஃது இந்த மாதிரிலாம் வந்து எப்பொழுதும் நீங்கள் ஃபெமிலியரான வேர்ட்ஸ் வந்ததுன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்குது. இப்போது இங்கே பாருங்கள், முள் தீது என்பது முக்தீது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் கேள்விப்படாத முக்தீது, கல் தீது இந்த மாதிரி ஆயுத எழுத்து வந்துச்சுன்னா இதை வந்து முள் கூட்டல் தீது முக்தீது அப்படின்னு சொல்கிறாங்க. கல் கூட்டல் தீது கற்றி கக்தீது அப்படின்னு கற்றீது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவும் சேரும். இந்த சொல்ல உள்ள ஆயுத எழுத்து அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை இவ்வாறு குறைந்து ஒலிக்கும். இது இவ்வளோ கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி ஃபெமிலியரான வேர்டு வந்ததுன்னா எப்பொழுதும் போல் அரை மாத்திரை, மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுங்க. சம்டைம்ஸ் என்ன கேட்பாங்க, இந்த மாதிரி கொடுத்துட்டு இது என்னவா இதோட சேர்த்து எழுதுறதுக்கு இந்த மாதிரி வடிவில் எழுதுக, ஆயுத குறுக்கம் வடிவில் எழுதுகன்னு கூட கேட்கலாம். அதனால் இதை பார்த்து வச்சுக்கோங்க. முள் தீது, முள் வந்து ரொம்ப தீதுன்னா முக்தீது.
அக்கு போட்டு இல் தீ போயிடுது, அக் போட்டு டீ, முக்தி இது ஆயுத குறுக்கம். கத்ரி இது. அந்த மாதிரி இந்த மாதிரி மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, பட் கன்ஃபியூஸ் பண்ணணுன்னு கேட்டாலும் கேட்கலாம். ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. Exam point of view 1 marks கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கற்பவை. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு அப்படின்னு கேட்குறாங்க. வேட்கை, கை லாஸ்ட்டில் வருது இல்லையா, அப்போ என்ன வரும்? ஒரு மாத்திரை, ஒன்று. ஃபஸ்ட்டில் வந்தால் ஒன்றை அப்படின்னு படிச்சிருக்கோம். மிடில்லையும் லாஸ்ட்லேயும் வந்தால் ஒரு ஒரு மாத்திரை, அதனால் இது ஒன்று. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எது பாருங்க. இதில் வந்து இந்த கொஸ்டினை நல்லா பாருங்கள். இடம்பெறாத சொல்னு சொல்கிறாங்க. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல்னா இதுலேயும் இடம்பெறுது. ஏன்னா இன் வருது இல்லையா, இதுலேயும் இடம்பெறுது, இதையும் இடம்பெறுது. வகர இது ஸ்டார்ட் ஆகுது, அப்போ இதுலேயும் இடம்பெறுது. இடம்பெறாதது இது மட்டும்தான். ஏன்னா கீ வருது இல்லையா, அது எப்பொழுதும் போல் அதோடைய அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதெல்லாம் கால் மாத்திரை அளவில் போயிடும். அப்போ ஆன்சர் வந்து இ. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்கள். சொல்லில் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். சொல்லில் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். ஸோ இதோட முடியுது friends. We will meet you in the next video. வழக்குங்கிற இலக்கண பகுதியில் படிப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு, ஏதாவது கிளாரிஃபிகேஷன் கமெண்ட் பண்ணணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. Subscribe and share for more videos.